வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம எல்லாருமே ஃபிஃப்த்து finalist pavi அவங்க வந்துருவாங்களான்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருந்தோம். ஆனால் ஃபிஃப்த்து finalist ரொம்பவும் டிசர்வான சிவானி அவங்க தான் வந்திருந்தாங்க. அப்போது ஃபிஃப்த்து finalist முடிஞ்சிருச்சா, இனி pavi அவங்க வரமாட்டாங்களா அப்படின்னு நினைக்கும் போது தான் சிக்ஸ்த்து finalist pavi அவங்க வந்திருக்காங்க. உண்மையிலுமே ஒரு சிங்கப்பெண்ணாக அவங்க மிகப்பெரிய அளவில் இந்த saregamapa ஷோவில் சாதிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சிக்ஸ்த்து finalist அவங்க மணிமகுடம் சூட்டினதுக்கப்புறம் தன்னோட பாப்பாவோட போய் அந்த அரியணையில் உட்காரும் போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஜட்ஜஸுமே இந்த கடைசி பாடலை பார்த்து மிகப்பெரிய அளவில் பாராட்டிட்டாங்க. அதுவும் ரொம்பவும் அழகாக சித்ராம்மா குரலில் அவங்க பாடின வாய்ஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போது ஆறாவது finalist கடைசி finalist pavi அவங்க செலக்ட் ஆனது ரொம்பவும் ஹாப்பியாக இருக்குது. tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களையுமே pavi அவங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கிறோம். pavi அவங்க சிக்ஸ்த்து finalist செலக்ட் ஆனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.